மணப்பாறை மாடு கட்டி மாய் வர எருமட்டி
மணப்பாறை மணப்பாறை மணப்பாறை
முறிக்கே முறிக்கே முறிக்கே.
மணப்பாறை மாடு கட்டி மாமியார தாலி கட்டி. ஏப்பா ஏப்பா
என்ன பாடுற?
மாமியார தாலி கட்டினியா? ஏப்பா மாமியார தாலி கட்டினியா?
ஒரு தடவை பாருப்பா.
கேட்கலையா? மணப்பாறை மாடு கட்டி மணப்பாறை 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 மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்காட்டு. ஏன்னா உங்க வீட்டுல ஒழுங்க
கேட்கறீங்க ஒளியிட்டாயா இருக்கு.
ஆமா,
இல்லையா? ஒண்ணுமே விளங்கல சொல்லியா?
கேட்க மாட்டேங்குதா?
வேற மாதிரி வேற மாதிரி. இந்த பைக் வா
மணப்பாறை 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 மாடு கட்டி மாமியார தாலி கட்டி வயக்காட்டு.
ஏய் மனுஷன் திங்கிறியா?
ஏயா இல்ல ஒண்ணுமே தீயவாதீங்க.
அதான் வெளியே சொன்னாரு.
ஏன் என்ன விஷயம்? விட்டு போக போறீங்க, ஏன் நிப்பாட்டுறியா?
மணப்பாறையில மாடு வாங்கி மாமியார் தாலி கட்டியா?
உன் பத்தி உன்னைய விட்டு போகுமா?
ஏன்
மணப்பாறையில மாடு வாங்குறேன், மணவாரையில தாலி கட்டுறேன்.
மணவரையா?
மாமியா கொடுத்த கையான இடத்துல மழை பெஞ்சிருக்குது, கலப்பையை போட்டு உழவு ஓட்டணும், மாடு வாங்கலாம்னு வந்தேன்.
ஏன் உன் உனக்கு உங்க ஊர்ல இருக்குல்ல?
இடம் இருக்குதுயா, அதனால பாட்டை மட்டும் சம்பாரிச்சது அது என்னைக்குமே பேரனுக்கிட்டியா.
ஆ
ஆனா எங்க அம்மா முகரைக்கு பொண்ணை கொடுத்து நகை நட்டு சீர்வரிசை செஞ்சு கட்டில் மெத்தையெல்லாம் வாங்கி கொடுத்து ஓட்ட தெரியாத நமக்கு காரெல்லாம் வாங்கி கொடுத்து நம்ம பிள்ளைய வச்சு நல்லா காப்பாற்ற வேண்டுமேன்னு கையங்களை இடம் கொடுக்குறாங்க பாரு.
சரியா. ஆ ஆ ஆ ஆ
அதுதான் முக்கியம். அந்த இடத்துல மழை பெஞ்சு இப்ப உழவு ஓட்டணும், விவசாயம் பண்ணணும் அப்படின்னு மாடு வாங்கலாம்னு வந்து வந்தா இருட்டாயிருச்சு.
சரி. ஆ சரி.
என்னடா இருட்டாயி போச்சு அப்படின்னு பார்த்தா எம்கே மைக் செட் படிச்சுட்டு இருந்துச்சு.
ஆ
என்னடா அது மைக் செட் படிக்கணும், உள்ள வந்து பார்த்தா லைட் எல்லாம் எரியுது, கூட்டமா இருந்துச்சு. இங்க என்னமே எழுதி இருக்குதா?
ஏ எழுதி இருக்கு பாரு.
எழுதி இருக்குது.
ஆ நாங்களா நாடகக்காரங்க.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு? ஓ, பத்து மணி ஆனா ஐயோ கத்துறது நீங்க தானா?
அப்படியே அம்மா தேவி கலை பவானி.
ஆ அப்படியா, சரி பரவாயில்ல. உங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன் இந்த யூடியூப்ல.
எங்க பாத்தீங்க? யூடியூப்லயா? ஆ ஆ
நல்லா இருக்கீங்களே? ஒரு பொண்ணு இருந்துச்சு எங்கப்பா,
ஆ உள்ள போய்
உங்க டான்சரா? பிள்ளை வர சொல்லி ஆட சொல்லுங்கப்பா பாப்போம். அமௌண்ட் செலவாகுதா? எதுக்கு ஆட்டத்துக்குன்னா என்ன செய்யணும்? அப்படி கிடையாது, நீங்க வாசிக்கணும், பாப்பா ஆடணும்.
ஏ துட்டு.
ஆமா வாய்
தம்பி, தொட்டு கொடுக்கணும், தொட்டு கொடுக்கணும்.
யோ மணி இருக்கா?
இருக்குதுமா, அது பிறந்ததுல இருந்தே இருக்குது.
யோ துட்டுயா?
ஆமா, நாங்க வந்து நல்ல கோடீஸ்வரன், பரம்பரை கோடீஸ்வரன்.
அப்பன்னா நீங்க துட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு வந்து ஆடு.
போன் நம்பர் கொடுத்துட்டு போ.
பக்கத்து ஊருதாயா?
பக்கத்து ஊரு தானா?
ஆமா.
சரி சரி, இப்ப ஆள் பார்க்கலாம்.
ஆ ஓசியில ஆட முடியாது. காசு துட்டு துட்டு.
இருக்குது, ஆனா மாடு வாங்கதான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
பத்தாயிரம் ரூபா.
ஏ மாடு வேணுமா நான் வேணுமா?
ஆமா, விடிஞ்சு போறது தானே, விடிய வரைக்கும் பொழப்பு போகணும்ல. என்ன பெரிய பணம், பொல்லாத பணம்.
என்னப்பா செய்யற?
பச போடுறேன்.
போட்டுக்கிட்டே இரு.
ஒரிஜினல் பயப்படாத, ஒரு நாள் சம்பளம்
இட எத்தனை தவிர ஒரு வீக் இடத்துல ஒருத்தர் தான் வந்திருக்கு.
ஒண்ணுலயே வந்துச்சா?
நான் கூட நேரம் பத்தாயிரம் எண்ணி பாரு பார்த்தேன்.
சரி பரவாயில்ல, அதுக்கு ஆட சொல்லுங்க.
ஓரமா உட்காரு.
ஆ சொல்லு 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 சொல்லு.
ஆ ஆமா, ஓரமா உட்காரியா?
தள்ளியா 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 தள்ளியா.
தள்ளி தள்ளி தள்ளி.
யோ யோ
Nadagam பார்க்க போறியா?
ஐநூறு ரூபா காசு கொடுத்தது எல்லாமே என்ன போக சொல்லுவியா?
ஓரமையா உட்காரு.
மாமா, என்னையா பண்ணணும்?
ஆ உன் இதை மட்டும் காமிச்சிட்ட. கைய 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 காமிச்சு.
ஏதோ காட்ட கைய பண்ணணும்.
சில்லறை சில்லறை போடுற நோட்டு. அப்புறம் எப்படின்னா யாரு சொல்லியா?
காசு குடியா?
தம்பி
இப்பதான் ஐநூறு ரூபா கொடுத்தேன்,
பத்தாயிரம்
நீ கொடுத்த ஐநூறு ரூபாய்க்கு அதுதான்.
அவ்வளவுதானா?
ஆமா, புள்ள அடுத்து பார்க்கணுமா?
என்னடா அது? ஆயிரம் ரூபா
இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா ஐயா?
ஒரிஜினல்யா, ஒரு நாள் சம்பளம்.
ம், ஆயிரம் ரூபாயா?
மாமா மாமா போட்டா போட்டா.
ஆ ஆ ஆ என்ன மணி இது வரைக்கும் போனது இல்லை, கெடுத்த போன மாதிரி.
ஆ முன்ன பின்ன போனதில்ல, இப்ப போட்டா என்னத்த காமிக்கணுமியா?
ஆ போய் கால் ரெண்டு தூக்கி காமிப்பா.
கால பப்புன்னு. ஹலோ, எதையோ கம்மி பண்ண சொல்றாரு, பேச கொஞ்சம்.
ம் சரியா சரியா சரியா.
ஹலோ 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 மாமா, நான் போட்டா?
ஆ போமா
ஓஹோ, அபாரம் அபாரம்.
போம்ல.
ஏ யாரோ உள்ள இருக்காயா மனத்தனமானாலும் யாருன்னே தெரியல.
யாரு பாத்துட்டியா?
கை தண்டியா மீச எப்படி தெரியுமா வந்தா?
என்னது? எப்ப எப்படி? ஐயோ அப்பா. ஆ காசு
ஆறு சரி, இப்பதான் ஆயிரம் ரூபா கொடுத்தேன்.
அப்படிதான்.
அம்பு
ஏன் அமிர்தா, என் காலை பார்த்துட்டு இல்ல அமிர்தா.
அதுக்காவா?
ஹலோ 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 பேசாதீங்க.
ரெண்டாயிரம் ஓவா.
தானே. Hello hello hello.
என்னையா பண்ணுன மாமா? ஏ மாமா, என்ன பண்ணுன?
ஆ
என்ன பண்ணனு?
பண்ணிட்டு வா.
ஏதாவது பண்ணிடுவா?
ஏமா ஓ ஏமா ஒரு
ஏறிக்கையா ஏறிக்கையா
ஏ பாத்தியா?
ஏறிக்கையா ஏறிக்கையா ரிச்சாவியா
பாத்துட்டியா மாப்பிள்ள? பாத்துட்டியா? வியாபாரி
ஆடு சூப்பர் வண்டர்ஃபுல் பியூட்டிஃபுல்.
ஏப்பா? ஆ மாடு வாங்க.
மாடு நம்ம மசில்ல வாங்குங்க.
ஆ
ஆடு சொல்லியா?
பிள்ளை ஆட சொல்லணுமா? பணம் கொடு.
இங்க என்ன பெரிய பணம், பொல்லாத பணம்.
ஆ எவ்வளோ எவ்வளவுதான் இருக்குன்னு தெரியலையே.
ஏன் நான் சொல்ற மாதிரி தான் அப்படி வரணும்.
அப்புறம்
மலக் மலக் தொழுக் தொழுக் புழுக் புழுக் அப்படி ஆடணும்.
யோ வெக்கமா இருக்குதியா? அந்த ஆளு காத்த மாதிரி ஆடுறது வெக்கமா இருக்குதியா?
என்னது?
அந்த ஆளு காத்த மாதிரி ஆடணுமா?
ஆமா.
ரெண்டு ரெண்டு ஒண்ணு தடுமாமா என் பொண்ணுக்கிட்ட வெக்கப்படலாமா?
ரெண்டுல நீ உன்னை தேடு மாமா, உன்னை பூணுக்கிட்ட பகப்படலாமா? அப்படி அப்படி சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி. எப்படி
ஆட்டமா
எப்படி எப்படி இருந்துச்சு?
சூப்பர், அருமையான ஆட்டம்.
எப்படி இருந்துச்சு?
இன்னொரு தவணை. பத்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தேன். இந்த இடத்துக்கா மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயா?
சரியா போச்சு, சரியா போச்சு
அட கொடுமையே.
தம்பி.
ஐயோ,
அப்ப மாடு வாங்குறது
மாடு நம்ம அசல்ல வாங்குவேன், பணத்தையே காணா, பூராத்தையும் பிடிக்கிட்டியா?
அவ்வளவுதான்.
ஆஹா
ஆட்டத்தை பார்க்கணும்ல.
ஆஹா பூதியா. ஆ எந்த பூஜையா கேம?
ஆ சரி.
ஆ சரிக்கு சரி, அண்ணன் காசு கொடுத்துருவீங்க.
ஆமா.
ஐயா நீங்களாம் ஆட்டக்காரங்க, நான் ஆடிடுவேனா? என்ன நடந்தாலும் சரி, வந்தா மழை, போனா பணம்.
ஆ ஆ ஆ
ஆட்டு பணம் அம்மா, அடுத்த கவலை அம்மா.
ஆட்டம் அம்மா வாட்டது கேட்ட சும்மா.
எங்க எங்க என் பணம், என் பணம்
தம்பி ஆடி இந்த பிள்ளை செஞ்சிருந்தான் பணம். பணம் அங்கே உண்டியில இருக்கு பணம்.
அதான் கொட்டு போன்னு பார்த்தேன். உசாரு உசாரு ஒரு சார உசாரு.
உசரனா உசரு ஒரு சரு உசரு உசருனா உசரு. ஆ ஆ.
இது சரிப்பட்டு வராது.
அப்புறம்
தண்ணி போட்டுற வேண்டியது.
தண்ணி போட்டுறியா?
தனித்தனியா.
தனித்தனியாவா?
போட்டுருமா? ஆள தெரியாம காலை வச்சு அடிய சறுக்கிடுவோம்.
ஆழம் தெரியாம காலை விட்டு அடியில் சறுக்கிடுவோம்.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய்,
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமுடி கத்தரிக்காய்,
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பு நீண்ட கத்தரிக்காய், நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரிக்காய்.
நாராயணன் தோட்டத்தில நட்டு வச்ச கத்திரிக்காய் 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 காமுடி கத்திரிக்காய்.
இறந்த பலத்திருக்கு இரண்டு இழந்த பலத்திருக்கு நான் ஏறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா எஞ்சோட்டு பொண்ணுகளா இளவாழ தண்டுகளா அடி மாமாத்துக்கிறமே மயூரத்தும் சின்னவளே மயூரத்தும் சின்னவளே பாதையிலே பாடுங்குரல் கேட்கலையா பாடுங்குரல் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா பாட்டு சத்தம் கேட்கலையா.
பாட்டி சத்தங்க கலையா, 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 பாட்டி சத்தங்க கலையா.
ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
பேரு கேட்டு போனாலுமே
நம்ம என்ன ஆகுங்க?
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி,
அத்தனை பேரும் இனி உங்களை நம்பி இது வேணா தம்பி, அத்தனை பேரும் இனி உங்களை நம்பி.
விட்டுடு தம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
முந்தி முந்தி விநாயகனே முப்பது முக்கோடி தேவர்களே,
முந்தி முந்தி விநாயகனே முப்பது முக்காடி தேவர்களே,
வந்தை வந்தன்னை தாருமையா, வந்தை வந்தன்னை தாருமையா, வந்த நான் தந்தோமையா, வந்த நான் தந்தோம்.
பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்,
பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்,
நாக்கு செவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும்.
நாக்கு சிமுக்க பாடணும், நாலு கிழமை பார்க்கணும்,
அடி ஏண்டி புள்ளு, அடி ஏண்டி புள்ளு, அடி ஏண்டி புள்ளு, உனக்கு சம்மதமா? என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஊரு ஒத்துக்குமா? மாமனுக்கு ஆசை வந்துடுமா? வாக்கப்பட்டு சேர முன்னே ஊரு ஒத்துக்குமா? அடி பாக்கு வெத்தலை, அடி பாக்கு வெத்தலை, அடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சிமுக்க பாடணும், நாலு கிழமை பார்க்கணும். ஆடே பல பல சூப்பர் சூப்பர்.
இது நல்லா தான் தட்டுறது.
கை தட்டி ஆரம்பிச்ச அனைத்து ரசிகர்களுக்கும் நன்றி.
ஆமா, கொஞ்சம் நல்ல செமையா தட்டினா தானே இன்னும் கொஞ்சம் பாப்படக்கேன்னு பொழப்பாரு.
ஏமா நீ அது மாதிரி ஏமா என்னது
ஏ எங்க படிக்காரு, நானும் திறக்கணுமா?
இல்லம்மா,
இல்ல நானும் திறக்கணுமா?
ஏமா செய்யற
எதை எதை பொம்பளைங்க செய்யணுமோ அதைத்தான் பொம்பளை செய்யணும்.
ரொம்ப நன்றியா.
எல்லாமே பொம்பளை பிள்ளை செய்யறது எல்லாமே எந்த ஆம்பளையும் செய்ய முடியாது.
ஆ சரியா.
ஆம்பளை செய்யறத பொம்பளை செய்ய முடியாது.
ஆ சந்தோஷம் சந்தோஷம்.
பொம்பளைக்குன்னு தனித்துவம் இருக்கு, ஆம்பளைக்குன்னு தனித்துவம் இருக்கு. அதுக்குன்னு ஆம்பளை செய்யறதையும் பொம்பளை செய்யணும் அப்படின்னு மத்தவங்க மாதிரி நான் மண்டகனமா பேச மாட்டேன்.
ஆ சரியா.
நல்லா இருக்கீங்க, நல்லா பாடுறீங்க.
ஓ
உங்கள் ஊரில் பேரில் என்னவோ?
ஏய் ஊரில்ல
என்னோட ஊர் வந்து, என் ஊர் வந்து, என் ஊர் வந்து, என் ஊரு என் ஊரு வந்து பருத்தா பத்தியா.
ஊர் ஊர் வந்து என்ன பூரா முடிஞ்சிருச்சா ஊரு? ஐயா, இந்த தூத்துக்குடி பக்கத்துலயா?
ஆமையா.
உங்கள் பெயர் என்னவோ?
என்னோட பேர் வந்து சுனிதா.
அதுக்கு வேற ஆளை பாருங்க.
இந்தம்மா
யோ பேரு, என் பேரு வந்து சுனிதா.
குடியா குடியா
யோ இதையா, என் பேரு வந்து, என் பேரு சுனிதா.
இது சரிப்பட்டு வராது. ஆமா, அட்டியார பூஜையாக தரமாட்டேன். அதெல்லாம்
பேரு சுனிதா தேவியா.
சுனிதா தேவி.
ஆமா.
பரவாயில்லம்மா. என் பேரு Sivanesan, ஊர் அய்யலூர். உங்களை பார்த்த உடனே அத்த மக ஒண்ணு நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே உன்னை பார்த்ததுமே.
பார்த்தோன்னா
அத்த மக ஒண்ணு நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே உன்னை பார்த்தது.
உன்னை நினைச்சு
அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சமே நாம் இல்லை சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அந்த மக ஒண்ணு நினைச்சேன், அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. குயிலு கத்தும் தோப்புக்குள்ளே குரு குருன்னு பார்க்கையிலேயே மனசுக்குள்ளே குடிச ஒண்ணு மட மடனே தெரியுதம்மா. வெயில் வரும் நேரத்திலே மொட்டை மாடி வரகம் போலே நீயும் இல்லா நேரத்திலே நினப்பு மட்டும் காயுதம்மா. கண்ணாடு காட்டிய போல் நினப்ப செலவழிச்சே மழையில நான் நனைஞ்சு பூமிக்கு கூட முடிச்சே வெள்ளாவி துணியாட்டம் வெள்ள ஏ மனசு அடியே பொருந்தி என்னைய நீ முடித்து நாள் குறிச்சி. அத்தமாக ஒன்ன நினைச்சே அழகு கவிதை ஒண்ணு மறைச்சே அத்தனையும் மறந்து போட்டே அழகே ஒன்ன பார்த்ததுமே. தயிர் பான பொடியாட்டம் தலகீழா தொங்குரண்டி. தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுரண்டி. கைத்து கட்டி தான் இருக்கு நான் இருக்கு. நீயும் நானும் சேர்ந்து இருக்க இந்த ராவு பவம் இருக்கு. கண்ணாடம் காட்சியப்போ உணரப்ப சேல வளர்ச்சே மழையில நான் நனைஞ்சு பூமிக்கு கூட பிடிச்சே. வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளதையே மனசு அடியே புரிஞ்சு என்னைய நீ உடுத்து நாள் குறிச்சு. அத்தமாக பொண்ண நினைச்சே அழகு கவிதை ஒண்ணு மடிச்சே அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே ஒன்ன பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே ஒன்ன பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து விட்டேன் அழகே ஒன்ன பார்த்ததுமே.
ஹலோ யோ, எனக்கு வந்துருச்சு. அதெல்லாம் தெரியுதியா?
ஏ ஆ
அதனால வேகமா கதை நாங்க வேகமா ஆரம்பிக்கணும்.
ஆமா
அதனால சின்ன காதலா சொல்லிட்டு போவா.
ஆ ஆ
சின்ன காதலா. ஆ மாசிலா உண்மை காதலே மாறுமோ துன்பம் வந்த போதிலே.
ஆஹா
மாசிலா உண்மை காதலே
மாறுமோ என்று வந்த போதிலே
பேசும் வார்த்தை
உண்மைதானா
பேசும் நீ நீங்கள் போடும் வேஷமா?
மாசிலா உண்மை காதலே மாறுமோ நீ வந்த போதிலே.
நீங்கிடாத இன்பம் இன்பமே நிற்குமா இந்த இன்பம் எந்த நாளுமே? நெஞ்சிலே நீங்கிடாத இந்த இன்பமே நினைக்குமா இந்த இன்பம் இந்த நாளிலே? அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம் அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம், இன்று நான் இன்ப வாழ்வில் இன்பம் காணுவோம். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. இங்கே நீங்கிடாத இந்த இன்பம் நிற்குமோ இந்த இன்பம் இந்த நாளிலே. நெஞ்சிலே நீங்கிடாத இந்த இன்பம் நிற்குமோ இந்த இன்பம் எந்த நாளிலே. அன்பினாலே கொண்டு சேர்ந்தோம், இன்று நான் இன்ப வாழ்வில் இன்பம் காணுவோம்.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ சேர்ந்து வந்த போதிலே.
பேசும் வார்த்தை
உண்மைதானா
பேசும் வார்த்தை
உண்மைதானா?
பேதையை ஏற்க நீங்கள் போடும் வேஷமோ.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ சேர்ந்து வந்த போதிலே.